என் பொண்ணோட சந்தோஷத்துக்கு காரணம் வந்து இந்த ஒரு ஸ்டிக்கர் தான் சொன்னால் நம்ப முடியுதா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் கிட்ஸ் இருக்காங்க, இல்லை வீட்டுக்கு யார் புதுசாக வந்தாலுமே இந்த ஒரு ப்ராடக்ட் இருந்தது அப்படின்னாக்கா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஸ்விட்ச் ஸ்டிக்கர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைனில் 100 ருபீஸ் 90 ருபீஸ்க்கு கிடைக்கிது. ஸோ நம்ம வந்து ஃபேனு, அதுக்கப்புறமா ஃபிஷ் டேங்க், இந்த மாதிரி எல்லாமே என்னென்ன ஸ்விட்சஸ் வந்து யூஸ் பண்ணுவோமோ எல்லாத்துக்குமான ஸ்டிக்கருமே இந்த ஒரு ஸ்டிக்கர்லேயே இருக்கும். ஒரு பீஸ்லேயே இது வந்து 2 பீஸாக கிடைக்கும். அதை நம்ம கோல்டு கலரில் இல்லைன்னா மல்டி கலரில் ஒரு கார்ட்டூன் கேரக்டர்லன்னு சொல்லிட்டு நிறைய மாடலில் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை எடுத்து நம்ம இப்படி ஒட்டி விட்டுட்டோம் அப்படின்னாக்கா யாருமே எது ஃபேன் ஸ்விட்சு எது லைட் ஸ்விட்சு அப்படின்னு சொல்லி தேவையில்லாமல் வந்து போட தேவை கிடையாது. ஏன்னா அதோட பிக்சரே அந்த ஸ்விட்ச் போர்டில் வந்து வந்துடும். ஸோ குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னாக்கா ரொம்ப திணறுவாங்க, எது ஃபேன் ஸ்விட்சு எது லைட் ஸ்விட்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்குலாம் இதை ஒட்டி விட்டோம் அப்படின்னாக்கா அவங்களுக்கு எது தேவையோ அதை வந்து கரெக்டாக போட்டுருவாங்க. வீட்டுக்கு புதுசாக வரவங்களும் எது எதுன்னு ஒவ்வொரு டைமும் நம்மக்கிட்ட கேட்டுட்டு இல்லாமல் கரெக்டாக வந்து அதை யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது நமக்கே சொல்லப்போனால் நிறைய வீட்டில் ஸ்விட்ச் போர்ட்ஸ் இருக்குது அப்படின்னாக்கா நம்மளே ரொம்ப ரேராக யூஸ் பண்ணுற ஸ்விட்ச் போர்ட்ஸ் எல்லாம் என்ன இருக்குன்னு சொல்லி தெரியாது. அதுக்கு இந்த மாதிரி வந்து ஒட்டி விட்டுக்கலாம். இது நான் மீஷோவில் வாங்கினேன். 100 ருபீஸ் 90 ருபீஸ் 80 ருபீஸ்க்கு வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ப்ராடக்ட்டோட ஆஃபர் லிங்க் வேணால் நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு லிங்க்குன்னு டைப் பண்ணுங்கள். ஆஃபர் லிங்க் ஒரு செகண்டில் உங்களோட இன்பாக்ஸ்க்கு வந்துடும். Thank you.